பத்தாம் இடம்ங்கிறது தொழில், மெயினாக உங்களுடைய ஜீவனம், உங்களுக்கு உங்களுடைய அந்த வருமானம் எங்கிருந்து வருகிறதோ அது சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஒரு பரபரப்பாக சுறுசுறுப்பாக செயல்பட்டு எப்படியாவது இந்த வருடத்தின் கடைசிக்குள் அந்த டார்கெட்டை நான் அச்சீவ் செய்ய வேண்டும் அப்படிங்கிற மாதிரி ஒரு வெறித்தனம், ஒரு சுறுசுறுப்பு உங்களுடைய தொழிலில் ஏற்படும். புதன் இவர்களுக்கு தனுர்ராசி மண்டலத்துக்குள் வந்த பிறகு அது நான்கு பத்து பரிவர்த்தனை யோகம் அப்படின்னா தொழில் சம்பந்தப்பட்ட விஷயம், உத்தியோகம் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு உண்டானவர் சுகஸ்தானத்தில் வந்து சுகஸ்தானத்துக்கு உண்டானவர் ஜீவனத்துக்கு பத்தாம் வீட்டுக்கு போவதனால் நீ என் வீட்டை பார்த்துக்கோ, நான் உன் வீட்டை பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து இங்கு குரு அப்படிங்கிறவர் லைஃப் பார்ட்னரையும் குறிகாட்டுவதனால் அவரும் பத்தாம் வீட்டுக்கு வந்து கண்டிப்பாக இது நாள் வரை நிறைய கஷ்டங்களையும் துன்பங்களையும் அனுபவித்த கன்னிராசிக்காரர்களை நன்றாக தூக்கி கொடுப்பதற்கு ஒரு வாட்டமான சூழ்நிலையாக வருவது அப்படின்னு சொல்லுவதுதான் இங்கு நிதர்சனமான உண்மை. வாழ்க்கை துணைவரை குறிகாட்டக்கூடிய ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய சாட்டர்னை செவ்வாய் பார்க்கும் பொழுது சில நேரத்தில் உங்களுடைய ஒரு பிரதர் சிஸ்டர்ஸாக இருந்தாலும் இல்லை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாலும் உங்களுடைய லைஃப் பார்ட்னர்கிட்ட ஏதாவது ஒரு விஷயத்தை சொல்லிவிட்டு போய்விடுவார்கள். அது என்ன ஆகும்னா அப்புறம் நம்ம கண் கட்ட பிறகு சூரிய நமஸ்காரம் செய்வதாகி போய்விடும். இந்த ஒரு விஷயத்துக்கு மட்டும் கூடுதல் கவனம் எடுத்துக்கொண்டு கொஞ்சம் அவர்களை இந்த மாதிரி நேரங்களில் கொஞ்சம் விழிப்பாக இருக்க சொல்வது, இல்லைன்னா அவங்க ஏதாவது உங்கள்கிட்ட சொன்னால் அதனை பெரிதாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். இல்லை அவங்க மீட் பண்ணுற மாதிரியான சுச்சுவேஷன் வந்தால் கொஞ்சம் இந்த ஒரு மாதம் மட்டும் அவர்களை அவாய்டு பண்ணுவது போல் பிறகு பார்த்து கொள்ளலாம், பிறகு பேசிக்கொள்ளலாம், என் லைஃப் பார்ட்னர் பிஸியாக இருக்கிறார்கள் அப்படிங்கிற அளவுக்கு சொல்வது புத்திசாலித்தனம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் அனைவரும் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய டிசம்பர் மாதத்துக்கு உண்டான பலன்கள் என்ன, என்னென்ன மாற்றங்கள் என்பதை இப்பொழுது விவரமாக பார்ப்போம். கன்னிராசிக்கு பலன் சொல்வதற்கு ரொம்ப நேரமாக காத்து கொண்டிருக்கிறேன். பத்தாம் இடத்தில் இவர்களுக்கு இந்த குரு அப்படிங்கிற கிரகம் வக்ரம். இப்போ குரு நேர்கதியில் இருந்தால் என்ன கொடுக்குமோ அதற்கு ஆப்போசிட்டான பலன்களை கண்டிப்பாக கொடுக்கும். அப்போ பத்தாம் இடம்ங்கிறது தொழில், மெயினாக உங்களுடைய ஜீவனம், உங்களுக்கு உங்களுடைய அந்த வருமானம் எங்கிருந்து வருகிறதோ அது சம்பந்தப்பட்ட விஷயத்துல ஒரு பரபரப்பாக சுறுசுறுப்பாக செயல்பட்டு எப்படியாவது இந்த வருடத்தின் கடைசிக்குள் அந்த டார்கெட்டை நான் அச்சீவ் செய்ய வேண்டும் அப்படிங்கிற மாதிரி ஒரு வெறித்தனம், ஒரு சுறுசுறுப்பு உங்களுடைய தொழிலில் ஏற்படும். அது உத்தியோக மாற்றமாக இருந்தாலும், இல்லை ஒரு நியூ ஜாபாக இருந்தாலும், அல்லது ஒரு வெளிநாட்டு தொடர்பாக இருந்தாலும், அல்லது ஆன்சைட்டாக இருந்தாலும், ஒரு டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் நீங்கள் கண்டிப்பாக அதனை சாதித்து விடுவீர்கள் அப்படின்னு சொல்லலாம். இவர்களுக்கு வெற்றி ஸ்தானாதிபதி சுகஸ்தானத்தில், இப்போ நான்காம் இடத்தில் செவ்வாயும் சூரியனும் இவர்களுக்கு நிஷ்பலம். இப்போ விரையாதிபதி சூரியன் நான்காம் வீட்டுக்கு போனாலும் அங்கே வெற்றி ஸ்தானாதிபதியுடன் சேர்கிறார். அப்போ இவங்களுடைய வெற்றிக்காகவும் இவங்களுடைய வீடுக்காகவும் வாகனத்துக்காகவும் ஒரு அப்லிஃப்ட்மெண்ட்டுக்காகவும் தான் இவர்கள் செலவு செய்ய போகிறார்கள். நம்ம அதையெல்லாம் ஒரு வீண் செலவு அப்படின்னு எடுத்துக்கொள்ள முடியாது. ஏன்னா இந்த கூட்டணிக்கே குருவின் பார்வை வந்து பெறுகிறது. மூன்றாம் இடத்தில் இவர்களுக்கு சுக்கிரன், ரெண்டாம் இடத்தில் புதன், பிறகு இந்த சுக்கிரன் புதன் கூட்டணி மூன்றாம் இடத்தில். அப்ப என்ன என்ன அர்த்தம்னா, இவர்களாலும் இவர்களுடைய வார்த்தைகளாலும் இவர்களுக்கு அந்த வெற்றி அப்படிங்கிறது கண்டிப்பாக வரும். இந்த புதன் சுக்கிரன் கூட்டணி மூன்றாம் இடத்திலேயே இவர்களுக்கு நிறைய ப்ளஸ் பாயிண்டை ரொம்ப நாட்களுக்கு பிறகு கொடுக்கும். இந்த மகாவிஷ்ணுவும் மகாலட்சுமியும் ஒன்றாக வருவதுதான் இந்த புதன் சுக்கிரன் கூட்டணி. இப்போ பயணங்களால் வெற்றி அப்படிங்கிறது இவங்களுக்கு ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட். அது ஒரு உள்ளூர் பயணமாக இருந்தாலும் சரி, வெளிநாட்டு பயணமாக இருந்தாலும் சரி, ஒரு நல்ல வெற்றியை கண்டிப்பாக இவர்கள் பெறுவார்கள். அதுதான் இவர்களுக்கு ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட். புத்திசாலித்தனத்தை வெளிப்படுத்துவார்கள். நிறைய வாய்ப்புகள் இவர்களுக்கு வரும். அதாவது அந்த வெற்றிங்கிறது எப்படின்னா இவர்களுடைய புத்திசாலித்தனத்தால் வரும். அதுதான் இவங்களுடைய ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட். அதன் மூலம் ஒரு உத்தியோகத்தின் மேன்மை, தொழில் மேன்மை, லாபம். ஏன்னா இவங்களுக்கு இது ஒன்பது பத்து கூட்டணி தர்ம கர்மாதிபதி யோகமாக, ஒன்பதாம் வீட்டுக்கு அதிபதி சுக்கிரன் ஒன்பதாம் வீட்டை பார்ப்பது மகாலட்சுமி யோகமாக வருகிறது. இது எல்லாமே பார்த்தோம்னா இவங்களுடைய பாக்கியஸ்தானத்தை மேலும் மேலும் பலப்படுத்துகிறது. அதையும் தவிர இவங்களுக்கு வெற்றி ஸ்தானாதிபதியே லாபஸ்தானத்தை பார்க்கிறது. இவர குரு சூரியன் பார்வை சிவராஜ யோகம் அப்படிங்கிறதும் எல்லாமே இவங்களுக்கு சுகஸ்தானத்தில் ஜீவனத்தை பார்க்கக்கூடிய அமைப்பாக, பாக்கியத்தை பார்க்கக்கூடிய அமைப்பாக நிறைய ப்ளஸ் பாயிண்ட்ஸு. அது இந்த டிஜிட்டல் லைஃபு, தொழில்நுட்பம், இந்த மாதிரி லைன்லெல்லாம் இருக்கக்கூடிய நபர்களுக்கு நிறைய வாய்ப்பு. குறிப்பாக அந்த வெளிநாட்டு பயணம். ஏன்னா இந்த புதன் சுக்கிரன் கூட்டணி அனுஷ நட்சத்திரத்தை கிராஸ் பண்ணும் பொழுது நட்சத்திராதிபதி சாட்டன் ராசிக்கு ஏழு, அது காலபுருஷனுக்கு பன்னெண்டு. இது எல்லாமே வெளிநாட்டை குறிகாட்டக்கூடியது. பாக்யாதிபதி ஒன்பதாம் வீட்டை பார்ப்பது அதுவும் வெளிநாட்டை குறிகாட்டக்கூடியது. அப்போ நிறைய பிளஸ் பாயிண்டை இந்த டிசம்பர் மாதத்தில் இவர்கள் பெறுவார்கள். டிசம்பர் இருபது தேதிக்கு பிறகு சுக்கிரன் நான்காம் வீட்டுக்கு வருவதற்கு பெயர் சுகவாசி யோகம். அப்போ பூரணமாக அந்த பலனை இவர்கள் அனுபவிப்பார்கள். சூரியன் செவ்வாய்க்குண்டான நிஷ்பலத்தை நான்காம் வீட்டில் இவர்கள் அனுபவிப்பார்கள். புதன் இவர்களுக்கு தனுர்ராசி மண்டலத்துக்குள் வந்த பிறகு அது நான்கு பத்து பரிவர்த்தனை யோகம். அப்படின்னா தொழில் சம்பந்தப்பட்ட விஷயம், உத்தியோகம் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு உண்டானவர் சுகஸ்தானத்தில் வந்து, சுகஸ்தானத்துக்கு உண்டானவர் ஜீவனத்துக்கு பத்தாம் வீட்டுக்கு போவதனால் நீ என் வீட்டை பார்த்துக்கோ, நான் உன் வீட்டை பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து இங்கு குரு அப்படிங்கிறவர் லைஃப் பார்ட்னரையும் குறிகாட்டுவதனால் அவரும் பத்தாம் வீட்டுக்கு வந்து கண்டிப்பாக இது நாள் வரை நிறைய கஷ்டங்களையும் துன்பங்களையும் அனுபவித்த கன்னிராசிக்காரர்களை நன்றாக தூக்கி கொடுப்பதற்கு ஒரு வாட்டமான சூழ்நிலையாக வருவது அப்படின்னு சொல்லுவதுதான் இங்கு நிதர்சனமான உண்மை. இதுல வந்து என்னன்னா, கன்னிராசி சகோதரிகளை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா கணவனை குறிகாட்டக்கூடிய செவ்வாய்க்கு குருவின் பார்வை, ஏழாம் வீட்டுக்கு அதிபதி குரு இங்கு பத்தாம் வீட்டில் வந்து பலம் பெறுகிறார் அப்படின்னு நம்ம வந்து எடுத்துக்க முடியும். ஏன்னா பத்தாம் வீட்டில் அவர் வக்கரம், அப்போ அந்த கேந்திராதிபத்திய தோஷம் அங்கு எடுபடாது. எப்படியாவது எதையாவது ஒன்றை பண்ணி ஒரு வெற்றியை அடைய வேண்டும் அப்படிங்கிற ஒரு வெறித்தனத்தில் உங்கள் கணவன் வேலை செய்வார் அப்படிங்கிற மாதிரி நாம் இந்த பலனை எடுத்துக்கொள்ளலாம். இப்போ இந்த கன்னிராசி குழந்தைகளை, அதாவது மாணவர்களை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கல்வியில் கண்டிப்பாக ஒரு கூடுதல் கவனம் இவர்கள் செலுத்துவார்கள். அதற்குண்டான அந்த அரசாங்க ஆதரவு இதெல்லாம் அது சம்பந்தமான நோட்ஸு, புக்ஸு போன்ற விஷயங்களை எல்லாம் இவர்கள் சேகரித்து கொள்வார்கள். வயதில் மூத்த நபர்களை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா குறிப்பாக கொஞ்சம் ஃபிட்னஸ், வாக்கிங், டயட்டிங் போன்ற விஷயங்களை இவர்கள் கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஏன்னா ராசிக்கு ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த சாட்டானுக்கு குருவுடைய பார்வை மிஸ்ஸிங். அப்போ வயிறு, அடிவயிறு சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு மட்டும் கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு குருவின் பார்வையை பெறுவதனால் மொத்தமாகவே கன்னிராசிக்காரர்கள் முதல் தரமான ராஜ யோகங்களையும் வாய்ப்புகளையும் பெறுவார்கள். குறிப்பாக அந்த மீடியா சம்பந்தப்பட்ட லைன்ல இருக்கிறவங்களுக்கு, எல்லாமே இது ஒரு நல்ல ஒரு டெவலப்மெண்ட்டு, ஒரு நெக்ஸ்ட் லெவல். பன்னெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய கேதுங்கிறவர் என்னன்னா, இரவு நேரத்தில் தூங்க போகும் பொழுது கொஞ்சம் ரொம்பவும் காம்ப்ளிகேஷன் செய்து கொள்ளாமல் வெளிநாட்டு தொடர்புன்னு வரும் பொழுது கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டு டெபாசிட் எல்லாம் செய்யும் பொழுது கொஞ்சம் பத்திரமாக உங்களை பார்த்து கொள்ள வேண்டும். எங்கே கவனமாக இருக்கணும் அப்படின்னா, இந்த செவ்வாய் சனி பார்வையில் செவ்வாய்க்கும் சூரியனுக்கும் குருவின் பார்வை இருக்கிறது, சனிக்குத்தான் குருவின் பார்வை மிஸ்ஸிங். அப்போ வாழ்க்கை துணைவரை குறிகாட்டக்கூடிய ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய சாட்டர்னை செவ்வாய் பார்க்கும் பொழுது சில நேரத்தில் உங்களுடைய ஒரு பிரதர் சிஸ்டர்ஸாக இருந்தாலும் இல்லை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாலும் உங்களுடைய லைஃப் பார்ட்னர்கிட்ட ஏதாவது ஒரு விஷயத்தை சொல்லிவிட்டு போய்விடுவார்கள். அது என்ன ஆகும்னா, அப்புறம் நம்ம கண் கட்ட பிறகு சூரிய நமஸ்காரம் செய்வதாகி போய்விடும். இந்த ஒரு விஷயத்துக்கு மட்டும் கூடுதல் கவனம் எடுத்துக்கொண்டு கொஞ்சம் அவர்களை இந்த மாதிரி நேரங்களில் கொஞ்சம் விழிப்பாக இருக்க சொல்வது, இல்லைன்னா அவங்க ஏதாவது உங்கள்கிட்ட சொன்னால் அதனை பெரிதாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். இல்லை அவங்க மீட் பண்ணுற மாதிரியான சுச்சுவேஷன் வந்தால் கொஞ்சம் இந்த ஒரு மாதம் மட்டும் அவர்களை அவாய்டு பண்ணுவது போல் பிறகு பார்த்து கொள்ளலாம், பிறகு பேசிக்கொள்ளலாம், என் லைஃப் பார்ட்னர் பிஸியாக இருக்கிறார்கள் அப்படிங்கிற அளவுக்கு சொல்வது புத்திசாலித்தனம். இந்த செவ்வாய் சனி பார்வைங்கிறதே ஒரு விபத்துன்னு தான் சாஸ்திரங்களில் சொல்லப்படுகிறது. இதற்கு பரிகாரம் அப்படின்னா நீங்கள் சனிக்கிழமைகளில் ஆஞ்சநேயர் நரசிம்மர் வழிபாடு செய்வது ஒரு கவச்சம் போல் உங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கும். இப்போ நாம் பார்த்த இந்த பலன்களுக்குண்டான கிரக நிலைகளை எடுத்துக்கொண்டால், நாம் இவ்வளவு நேரம் பார்த்த பலன்கள் எல்லாமே கிரக மாற்றங்களின் அடிப்படையில் எந்தெந்த கிரகங்கள் எந்தெந்த தேதியில் எந்தெந்த வீட்டுக்குள் செல்கிறது என்பதை இப்பொழுது காண்போம். டிசம்பர் மாதம் ஆறாம் தேதி குரு என்ற கிரகம் வக்ர நிலையில் மிதுன ராசி மண்டலத்துக்குள் நுழைகிறது. டிசம்பர் மாதம் எட்டாம் தேதி இது நாள் வரை விருச்சிக ராசி மண்டலத்தில் ஆட்சியாக இருந்த செவ்வாய் தனுர் ராசி மண்டலத்துக்குள் நுழைகிறது. டிசம்பர் மாதம் எட்டாம் தேதி விருச்சிக ராசி மண்டலத்துக்குள் புதன் வந்து புதன் சுக்கிரன் கூட்டணி என்பது மதன கோபால யோகமாக மாறுகிறது. டிசம்பர் மாதம் பதினாறாம் தேதி சூரியன் என்ற கிரகம் மார்கழி மாதத்தின் தொடக்கத்தில் தனுர் ராசி மண்டலத்துக்குள் செல்கிறது. டிசம்பர் இருபத்தி ஒன்னாம் தேதி சுக்கிரன் என்ற கிரகம் தனுர் ராசி மண்டலத்துக்குள் நுழைகிறது. டிசம்பர் மாதத்தின் கடைசி, அதாவது முப்பது தேதி அளவில் புதன் என்ற கிரகமும் தனுர் ராசி மண்டலத்துக்குள் நுழைகிறது. நண்பர்களே, மேலும் பல அரிய காணொளிகள் தயாராகி கொண்டிருக்கிறது. இந்த பதிவை உங்களது நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து இணைப்பிலிருங்கள். வாழ்த்துக்கள். நன்றி.